முத்தம்மான்னு ஒரு அம்மா, வயசான அம்மா, வயசான அம்மா, நேர பாட்டின்னு வச்சுக்கோங்களேன். பாட்டின்னா கிராண்ட் மதர்னு மட்டும் ஆங்கிலத்தில் அர்த்தம் எடுத்துக்க வேண்டாம். பாட்டு பாட்டு ஈ அப்படிங்கிற மாதிரி பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணத்தை உட்காந்து கேட்டுட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு பார்த்தா காலியாக தான் இருக்குது. யாரோ இளைஞன் ஒருத்தன் கையில் ஒரு சொம்பாட வந்து மறைச்சிக்கிட்டு நிற்கிறான் அந்த தூண் ஓரமாக. என்ன இந்த புள்ள இப்படி பண்ணுது, இவ்வளோ இடம் கா காலியாக தானே இருக்குது ஆ அப்படின்னு பார்த்தா வந்த வடிவம் மறைந்தது, மறைஞ்சு போச்சு. உடனே பாட்டிக்கு ஒன்று யாரும் முத்தம்மாக்கு ஒன்று வீட்டுக்கு போயிடுச்சு. அந்த அம்மா வீடு இந்த வீதி இப்படியே கொஞ்சம் இப்படி மேலே ஏறி இந்த இடத்துல இந்த பக்கமாக இருக்குது அந்த வீடு. அப்படி அன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஆகிவிட்டது. யாரோ கதவு தட்டுற சேத்தம் சத்தம் கேட்குது. என்னது அப்படின்னு அந்த அம்மா முத்தம்மா வந்து பார்க்குறாங்க. அந்த வாலிபன் இருக்கிறான். பால் நிலவு பௌர்ணமி கொட்டி கிடக்கு, வீதி எங்கும் பார்த்தா அவ்வளோ வெளிச்சமாக இருக்குது. அப்போ பாட்டி நான் யாருன்னு நீ சந்தேகப்பட்டல்ல, நானும் இதே thiruchendur தான் பாட்டி. அட என்னடா அது, ஆ thiruchendur இல் எனக்கு தெரியாத ஆளுங்களே கிடையாதே அப்படின்னு. வா பாட்டி உனக்கு என் வீட்டை காமிக்கிறேன். கை பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டான் அந்த வாலிபன். வீதியில் இறங்கினாக்க அங்கே ஒரு பொண்ணு நிற்கிறா. ஆரப்பா அதுன்னா என் சம்சாரம் பாட்டி. நேர நடந்து வராங்க. வந்தால் கோயிலுக்கிற ஓரமாக இங்கே வந்து பார்த்தா இந்த வ காற்றுவாரி மண்டபம், கடற்கரை ஓரம் எல்லாத்தையும் காமிச்சு, சரி இந்த கோயிலுக்கு பின்னாடி இந்த பிள்ளையாண்டான் வீடு இருக்குன்னு நம்ம பாட்டி நினச்சாங்க. வந்த வாலிபன் சொன்னான், அம்மா இந்த காற்றுவாரி மண்டபம், இந்த வசந்த மண்டபம், இந்த நாழிக்கிணறு, இந்த இடங்களில் நான் எப்பொழுதும் இருப்பேன். அது மட்டுமல்ல, அந்த பரிபூரண பஞ்சாமிர்த வண்ணம் படிக்கிறார்கள் அல்லவா? ஆமாம், அதை சற்று இசையோடு பாடச் சொல். பரிபூர்ண பஞ்சாமிர்த வண்ணம் எங்கே படிக்கப்படுகின்றதோ, பாராயணம் செய்யப்படுகின்றதோ அங்கே நான் எழுந்தருளி எல்லா விதமான துயரங்களையும் விலக்கி மங்களங்களை அருளுவேன் என்று முருகப்பெருமானுக்கு சத்தியம் செய்துட்டு மறைந்தார்.